ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா free to air channel play ஆகிற செட்டாப் பாக்ஸ் பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் மூலமாகவே யூடியூப் எல்லாம் பார்த்துக்கலாம். இதில் அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து மினி ஆண்ட்ராய்ட் பாக்ஸ்னே சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் மேற்பட்ட ஃப்ரீ சேனல்ஸ்க்கு இதில் வந்து அவங்க வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்த பாக்ஸ் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி போட்டுட்டா போதும், லைஃப் லாங் நீங்கள் வந்து ஃப்ரீ சேனல்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் தமிழ் D T H official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுட்டுனா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மேலேயே பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எப்படி எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த செட்டாப் பாக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வைஃபை தாங்கல் அந்த மாதிரி ஒரு பொருள் வாங்க வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட மொபைலில் இருக்க ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப் எல்லாம் பார்த்துக்கலாம். இதில் ரிமோட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு ராயல் லுக் தருது. மற்ற ரிமோட் மாதிரி கிடையாது, இது நல்லாவே கொடுத்துருக்காங்க பட்டன்ஸ் எல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி பாக்ஸாக இருந்தாலுமே ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் அவங்க கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் பாக்ஸ்லேயே நார்மலாக வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டுவெல் வோல்ட் பவர் அடாப்டர் தான். எல்லா செட்டாப் பாக்ஸுங்களுக்கும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கேபிளோட லென்த்தும் கொஞ்சம் ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டூ பேட்ரி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நம்ம ரிமோட்டில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேக்கப் தரக்கூடிய கம்பெனியாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம செட்டாப் பாக்ஸ் எடுத்துடலாம். அதாவது பஞ்சு மெத்தை போல் கொடுத்துருக்காங்க மேலே. வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக எங்ககிட்டயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கால் பண்ண முடியாதவங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு மெசேஜ் போடுங்க. நாங்கள் இதுக்குண்டான தகவல்கள் உங்களுக்கு வந்து கொடுப்போம். பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. So back side back side பார்த்திங்கன்னா ஆண்டனா இன்செர்ட் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. டுவெல் வோல்ட் பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு. பேக் சைடில் சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏர் போகிறதுக்காக இருக்கலாம். சில பார்கோட்ஸும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட நம்பராக கூட இருக்கலாம்.
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா எல்லா செட்டாப் பாக்ஸ்லையும் கொடுக்குற மாதிரி ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஸ்பீச்சரில் அவங்க அப்டேட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி எங்ககிட்டே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் மிக மிக குறைந்த விலையில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் தமிழ் D T H official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுட்டா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். காய்ஸ், பாய்.